கஷேத்திரம். லட்சக்கணக்கான சாதுகள் ஸ்நானத்துக்காக திரிவேணி சங்கமத்துக்கு போறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் பக்கத்துலயே திரிவேணி சங்கமம் இருக்கு. ஹர ஹர மகாதேவ சாதுகளோட சேர்த்து லட்சக்கணக்கா கோடிக்கணக்கான பக்தாள் சனாதன தர்மத்தை நம்பக்கூடியவா லட்சக்கணக்கா கோடிக்கணக்கான பக்தாள் இங்க வந்திருக்கா, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர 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 நாகா சாதுகள் ரெண்டு டிகிரி குளிர்ல அவ அவ நாலு ஷால் ஸ்வெட்டர் போட்டுக்கிறச்சே ஒரு வஸ்திரமே இல்லாத இவ தியாகமா இருக்காளே. இது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப பெரிய விஷயம். இது நம்ம சனாதன தர்மத்தோட இது சக்தி. இதுதான் நம்ம ஆன்மீகம், இதுதான் நம்ம பாரத தேசம். ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ், ஹர மகாதேவ். மகர சங்கராந்தி புண்ணியகால ஸ்நானம், திரிவேணி சங்கமம், பிரயாகராஜ கஷேத்திரம். இன்னைக்கு மகர சங்கராந்தி ஸ்நானத்துல முதல் ஸ்நானம் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். பகவத் அனுகிரகத்துல மகாநிர்வாணி அகாடா, அந்த அகாடாவோட சாதுகளோட மகர சங்கராந்தியோட முதல் புண்ணியகால ஸ்நானத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
उमाकांत शाह कृष्णाई, एक नंबर टावर के पास आए। उमाकांत शाह कृष्णाई एक नंबर टावर के पास आए।
கண் கொள்ளா காட்சி,
आपका परिवार यही पे है।
ஆனந்தம் ஆனந்தம், வார்த்தையே இல்ல. அவ்வளவு ஒரு ஆனந்தமான ஒரு இங்க நம்ம நடக்கக்கூடிய விஷயம். இந்த தான் நம்ம சனாதன தர்மம். கோடிக்கணக்கா மக்கள் வரா ஒரு நதியில ஸ்நானத்துக்காக. அப்பேற்பட்ட பவித்திரமான ஒரு தேசம் இந்த பாரத தேசம். விசுவாசம், ஆன்மீகம், இதுதான் இந்த தேசத்தோட ஆத்மா.
खोए हुए बैग यहाँ एक नंबर पे आकर सब अपने परिजनों को खोज रहे हैं। आप लोग एक नंबर पे आकर अपने अपने परिजनों को ले जाएं।
त्रिवेणी माधवम सोमम भारद्वाजं च वासुकिम वंदे अक्षयवटम शेषम प्रयागम तीर्थनाकम तीर्थनायकम। करोड़ों तीर्थ इस भारतवर्ष में है, लेकिन सभी तीर्थों का राजा एक है, वह है तीर्थराज प्रयाग। ऐसे तीर्थराज प्रयाग में आज हम लोग काशी विश्वनाथ जी और नटराज जी की कृपा से यहाँ पर आज उपस्थित हैं। हर हर महादेव। बस कुछ ही क्षणों में हम शाही स्नान के लिए त्रिवेणी संगम में पहुंच चुके हैं। हर हर महादेव, त्रिवेणी माता की जय।
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.